இன்று ஒரு அன்பர் என்கிட்ட ஸ்பந்த உணர்வு அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்டார். இதை அருள் அனுபவ உணர்வோடு, அதாவது நீங்கள் ஸ்பந்த உணர்வு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உணர்வு என்ன செய்யும், நம்மளுக்குள்ளே என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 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 ஸ்பந்த உணர்வினுடைய நிலை என்ன அப்படின்னு புரியும்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
இன்று ஒரு அன்பர் என்கிட்ட ஸ்பந்த உணர்வு அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்டார். இது ஒரு மகோன்னதமான ஒரு அனுபவ நிலை, ஸ்பந்த உணர்வு அப்படின்னு. இப்போ எல்லாம் திரும்புத இடமெல்லாம், அம்மா நாங்கள் அந்த கோயில் போனோம் ஒரு வைப்ரேஷன் பார்த்தோம், இந்த கோயில் போனோம் ஒரு வைப்ரேஷன் பார்த்தோம், அந்த மரத்தடியிலேருந்து ஒரு வைப்ரேஷன் பார்த்தோம், அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா? அந்த எந்த வைப்ரேஷனும் எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு தெரியாது. இதை அருள் அனுபவ உணர்வோடு, அதாவது நீங்கள் ஸ்பந்த உணர்வு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உணர்வு என்ன செய்யும், நம்மளுக்குள்ளே என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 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 ஸ்பந்த உணர்வினுடைய நிலை என்ன அப்படின்னு புரியும். அதாவது மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்று உன் கைதான் நெகிழவிடையில் உடையாய் நீ என்னை கண்டுகொள்ளே. உடையவன் நம்மை கண்டுகொள்ளும் போது உடையாய் நீ என்னை கண்டுகொள்ளே. அவன் கண்டு கொண்டாதான் நம்மளால் அவனை பார்க்க முடியும். நாம அவனை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சா கட்டாயம் முடியாது. அவன் கண்டு கொண்டான் அப்படின்னு சொன்னால் கடையவனேனையும் கருணையினால் கலந்து ஆண்டு கொள்வான். இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி? அவங்க தகுதியை நிர்ணயம் பண்ணது நீங்களும் நானும் இல்லை. தகுதியை நிர்ணயம் பண்ணது இறைவன். அவன் கொடுக்குன்னு நினைக்கிறதை யாராலும் பறிக்க முடியாது. அப்படி ஒரு பெருங்கருணையாளன் அவன். அதனால் அவன் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த கருணைக்கடல் நமக்கு வாரி வழங்கும் ஒரு அருள் திறம் இந்த ஸ்பந்த உணர்வு. ஆனால் இந்த ஸ்பந்த உணர்வு நமக்கு எப்போதெல்லாம் ஏற்படும் அப்படின்னா, இதில் நமக்கு மெய்யுணர்வு அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு தலைப்படும். அந்த உணர்வைத்தான் ஸ்பந்த உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போ தலைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு மிகுதி காரணமாக, தூய அன்பு மிகுதி காரணமாக நாம் யாரேனும் பார்த்தால் அந்த அன்பு வயப்பட்டவர்களுக்கு, இப்போ முன்னாலெல்லாம் ரொம்ப அப்படி கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கறதெல்லாம் முன்னைய காலத்தில் கிடையாது. ஆனால் இப்போ யார் யாரை பார்த்தானாலும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப அன்பு மிகுதியானால் ராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயரை எனக்கு இங்கு யார் உதவிட உள்ளார், அவருக்கு உதவி செய்ததுக்கு யாருமே இல்லையா. எப்படின்னா அரும்பெரும் போரில் போரிட நீ தான் எனக்கு போரிட்டு எனக்கு இந்த வெற்றியை ஈட்டு தந்தாய், அதனால் நீ எனக்கு ஒரு கருணை பண்ணு அப்படின்னா இவன் அப்படியே பார்க்குறான். எல்லாருக்கும் முத்து மாலை அது இதுன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து ஆஞ்சநேய ராமச்சந்திரமூர்த்தியை தழுவிக்கிறாங்க. அவர் ஸ்டேட்டஸில் உண்டானவங்களா இல்லாட்டியும் கூட கொஞ்சம் அதுக்கு கீழே உண்டான சக்கரவர்த்தி, இவர் சக்கரவர்த்தி திருமகன், அதாவது பெரிய பெரிய சக்கரவர்த்திக்கெல்லாம் பெரிய சக்கரவர்த்தி இவர். அதுக்கு கீழே உண்டான அரசர்கள் எல்லாம் அவரை வந்து கட்டி தழுவிக்கிட்டாங்க. ராவணனை ஜெயிச்சுட்டு அவர் வந்த உடனே ராமன் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட போய் சொன்னான், எனக்கு அரும்பெரும் போரில் உன்னை மாதிரி போரில் உதவுனவங்க வேறு யாருமே இல்லை, அதனால் நீ என்னை தழுவிக்கொள் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இறைவனை வந்து நீங்கள் நிறையா ராமரும் ஆஞ்சநேயரும் இருக்கிற படத்தை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வந்து ராமச்சந்திரமூர்த்தி அவர் தழுவலை, ராமச்சந்திரமூர்த்தியை ஆஞ்சநேயர் வந்து கட்டி தழுவிக்கிறார். அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மெய்யுணர்வு இருக்கு பாருங்க. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து. சாதாரணமாக வாசி யோக பயிற்சி பண்ணுறவங்களுக்கோ அல்லது பக்தி அதிகமாகி திருவாசகம் படிக்கிறீங்க, தேவாரம் படிக்கிறீங்க, தாயுமானவர் படிக்கிறீங்க, மிக அதிகமான பக்தி மேலிட்டுனால ஏதோ ஒரு பாடல் படிக்கிறீங்க அல்லது வாசிக்கிறீங்க. எல்லாருக்கும் சங்கீதம் வரணும்னு அவசியம் கிடையாது. சங்கீதம் தெரிஞ்சவங்கெல்லாம் பெரிய மெய்ஞானிகள்னு சொல்ல முடியாது. ஆனால் உச்சஸ்தாயில சங்கீதத்தை யாரெல்லாம் ஸ்வரத்தோடு படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்பந்த உணர்வு கட்டாயம் வரும். அவங்களுக்கு நாதஸ்வர எல்லா கலைஞர்களுக்குமே வரும். உச்சஸ்தாயில அவங்க நிற்கும் போது இந்த ஸ்பந்த உணர்வு வரும். ஆனால் அது என்ன ஆகும் அப்படின்னா, கைதான் நெகிழவிடேல் உடையா என்னை கண்டுகொள்ளே, இந்த ஸ்பந்த உணர்வு நெகிழ்ந்து போயிடும். கைதான் நெகிழவிடேல். இந்த அருள்நிலை நாம் ஒரு உச்சஸ்தாயில் நின்று யாரும் ரொம்ப நேரம் பாட முடியாது. நீங்கள் சங்கீதங்கள் படிக்கிறவங்ககிட்ட சங்கீதம் தெரிஞ்சவங்க பாடிக்கும்போது அந்த ஆலாபனை பண்ணும்போது உச்சஸ்தாயில் ஒரு குறிப்பிட்ட நொடிகள் தான் இருக்க முடியும். அதையும் தாண்டி சில பேர் நிற்பாங்க அப்படின்னு சொன்னால் அப்படி கரகோஷம் அப்படியே வானப்பழக்கக்கூடிய அளவுக்கு சங்கீதம் தெரிஞ்சவர்கள் அதுக்கு கை தட்டுவாங்க. அந்த உச்சஸ்தாயில் கூட கொஞ்ச நேரம் நம்ம நின்றுட்டோம், ஆலாபனை பண்ணிட்டோம் அப்படின்னா அது நீண்ட நேரம் நிற்காது அப்படிங்கிறத மணிவாசகரே சொல்றாரு. உடையாய் என்னை கண்டுகொள்ளே நீ கண்டுகொண்டு கைதான் நெகிழ விடேல். என்னுடைய சுழுமுனை ஆற்றல் உச்சந்தலைக்கு ஏகும்போது எனக்கு அங்கே ஒரு ஸ்பந்த உணர்வு ஏற்படுகின்றது. உடையாய் நான் நீ இது வந்து என்னால் பெற முடியது இல்லை, நீ கண்டு கொண்டதால் கிடைச்சது. அப்போ எனக்கு என்னெல்லாம் நடந்தது? மெய்தான் அரும்பியது, விதிர் விதிர்த்தது, உள்ளம் பொய்தான் தவிர்ந்தது. என் உள்ளத்துக்குள்ளே பொய்யெல்லாம் போயிடுச்சு.
என்ன போய் இவங்ககிட்ட ஒன்று பேசி அவங்ககிட்ட ஒன்று பேசி ரெண்டு பேரையும் இழுத்து விட்டு பேசி, அப்புறம் நான் என் குடும்பம் என் பிள்ளைங்க இவங்க மட்டும்தான் சொந்தம் அது இது அப்படி மாதிரி போய் நம்ம வந்து வாழ்க்கையை அலக்களித்து கொண்டு இருக்கும்போது நான் இந்த ஸ்பந்த உணர்வு தலைப்பட்டு அதில் ஒரு நொடி நின்னோன்னா ஆயிரக்கணக்கான பிறவிகள்லேருந்து நம்ம விடுதலை ஆகிட்டோம். ஆமாம், ஆயிரக்கணக்கான பிறவினா பிறவி தான் எவ்வளோ இருக்குது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்குது மக்களாக நமக்கு பிறவி. அதெல்லாம் கடந்தால் வந்துடும். புல்லாய் போட 84 லட்சம் ஜீவ யோனி பேதம். 84 லட்சம் தாய் உறுப்புக்கள்லேருந்து, யோனினா பிறப்புறுப்பு, தாய் உறுப்புக்கள்லேருந்து நம்ம பிறந்திருக்கோம். 84 லட்சம் கணக்கு பண்ணி பாருங்கள். அதில் பலாயிரக்கணக்கான பிறவிகளை நம்ம கழிச்சிருவோம். இந்த ஸ்பந்த உணர்வு நமக்கு உச்சந்தலையில் தலைப்பட்டால் பல ஆயிரக்கணக்கான பிறவிகளை நாம் கடந்து விடுவோம். அப்படி கடந்தால் அதுக்கப்புறம் அதில் நிலச்சி நின்றுமான்னா நிற்க முடியாது. அதை தான் சொல்கிறாரு, உடையா என்னை கண்டுகொள். நான் போயிட்டு போயிட்டு வாரேன்ப்பா, அந்த உச்சந்தலைக்கு மேலே பரவழி வரைக்கும் தொடுதேன். துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. இதுவும் திருவாசகம்தான். அந்த உயரிய நிலைக்கு நான் போயிட்டேன்ப்பா, போயிட்டு திரும்ப கீழே இறங்கிறேன். அதனால தான் கைதான் நெகிழ விடேன் நான். அந்த கைங்கிறது சுழுமுனை ஆற்றலை குறிக்கும். அந்த கை இப்போ சாதாரணமாக நம்ம சாதாரணமாக டெக்ஸ்ட் உரை, அதாவது நம்ம தமிழில் வந்து எந்த உரைனாலும் நம்ம பண்ணிக்கலாம். எப்படினாலும் எழுத்தை முன்ன போட்டு பின்ன போட்டு அப்படினாலும் கைதான் நெகிழ விடேன்னா எங்க நான் வந்து உன்னைய கைவிட்டுறக்கூடாது அப்படின்ற பொருளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட்டு இதில் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உணர்வு தலைப்பட்டு பரவெளிக்கு கூட போகும், துரியம் இறந்த நிலைக்கு கூட போகும். அதுக்கப்புறம் திரும்பவும் உச்சந்தலைக்கு வந்து உலகியல்ல நாம் இருக்க வரைக்கும், உனக்கு இத்தனை வயசு வரைக்கும் தாமா உனக்கு விதி அப்படின்னு சொன்னால் அத்தனை வயசு வரைக்கும் நம்ம இருப்போம்னு வச்சுக்கோமே. அந்த நாளை வரைக்கும் நம்ம இருக்கும்போது அது வரைக்கும் இந்த உலகியல் சிந்தனைகள் யார் மூலமாவது குப்பை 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 எப்போ கொட்டிகிட்டே இருக்கிறாங்க. என்ன குப்பையை கொட்டுறாங்களோ என்ன. அப்போ அந்த நேரத்தில் நீ என்னை கைவிட்டுறாத. ஏன் அவங்க கொட்டுறதை என் முன்னால் இருந்து கொட்டிட்டு போட்டு எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா இறைவன் எங்குள்ளான் அப்படின்னு கேட்கும்போது பன்றியையும் இறைவனுடைய சொருவம் தான். தாவர செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். நான் பன்றியா பிறந்தேன், மாடா பிறந்தேன், ஆடா பிறந்தேன், கோழியா பிறந்தேன், குறியா, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். பன்றியில் மட்டுமா? பன்றி தின்னும் மலத்திலும் இறைவன். ஏன்னா செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், அந்த தாவரத்திலையும் அவன் இருக்கான், சங்கமத்திலும் இருக்கான். அதாவது அசையும் பொருள் அசையா பொருள் தான் தாவர சங்கமம்ங்கிறது. அசையும் பொருளையும் அவன் இருக்கிறான், அசையா பொருளையும் இருக்கிறான். அப்படி அவன் அசையும் அசையா பொருள்களில் நிற்பதற்கும் அந்த அசையும் அசையா பொருள்களில் அவனை உணர்வதற்குமான ஒரு உணர்வை இறைவன் கொடுக்குறான். இந்த ஸ்பந்த உணர்வை கொண்டு நீ மேலேறிக்கப்பா அப்படின்னு கொடுக்குறான்.